மக்களே, welcome to Salima Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் முட்டை புளி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வித்தியாசமான முட்டை புளி குழம்பு பார்க்க போகிறோம். அதாவது முட்டையை வேக வச்சு கேக் மாதிரி கட் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம அதை குழம்புல சேர்த்து புளி குழம்பு செய்ய போகிறோம். இந்த கேக் முட்டை புளி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சலிமா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது கேக் முட்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. 15 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்க்குறோம். 4 பல்லு பூண்டு, 1/4 ஸ்பூன் மிளகு, சீரகம் 1/2 ஸ்பூன், பொட்டுக்கடலை 1.5 ஸ்பூன் சேர்க்குறோம். 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறலாம். மிளகாய்த்தூள் 3/4 ஸ்பூன் சேர்க்குறோம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். மசாலாவை நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா 15 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இந்த மசாலா கூட சேர்த்து ஒரு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 7 முட்டையும் இப்போது நம்ம அரைச்சோம் இல்லையா வெங்காயம் அந்த மசாலா, அதை நம்ம இதில் சேர்க்குறோம். முட்டையும் அந்த மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா முட்டை வேகும் பொழுது கேக் மாதிரி இருக்கும். ஒரு கேக் டின்னோ அல்லது ஏதாவது ஒரு சில்வர் பாத்திரம், அதில் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த முட்டையை அதில் சேர்த்து வேக வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம குக்கரில் இல்லைனா இட்லி பாத்திரத்தில் இதை நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்காக இந்த முட்டையை ஒரு ஃபாயில் பேப்பர் போட்டோ இல்லைனா ஒரு பிளேட் போட்டோ கவர் பண்ணிக்கோங்க. ஏன்னா முட்டை வேகும் பொழுது இந்த தண்ணி வந்துட்டு இந்த முட்டைக்குள்ளே போயிடும். அதுக்காக தான் நம்ம எந்த பாத்திரத்தில் முட்டை சேர்த்து வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணியை இந்த குக்கரில் சேர்த்துருக்குறோம். நீங்கள் இட்லி வேக வைக்கிற பாத்திரத்துலேயும் இந்த முட்டையை வேக வச்சுக்கிறலாம். விசில் போடாமல் இப்போ நம்ம இந்த குக்கரை மூடி 25 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இந்த முட்டை கரெக்டாக வெந்துருச்சான்னு பார்க்கணுன்னா இப்போ இந்த கவரை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா ஒரு கத்தியோ இல்லை ஒரு ஸ்பூனோ வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா அந்த முட்டை வந்து ஒட்டாமல் வரணும். அப்படி ஒட்டாமல் வந்துச்சுன்னா முட்டை பர்ஃபெக்டாக வெந்துடுச்சுன்னு அர்த்தம். கரெக்டாக 25 நிமிஷத்தில் இந்த முட்டை சூப்பராக வெந்துடுச்சு. இந்த முட்டையை ஒரு கேக் கட் பண்ணுற மாதிரியே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறலாம். முட்டை ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக புளி குழம்பு எப்படி செய்கிறதுன்றது நான் சொல்கிறேன். நம்மளோட சலிமா சமையல் சேனலில் விரால் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்ற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதே ப்ராசஸில் தான் இந்த முட்டைக்கும் புளிக்குழம்பு செய்வோம். இந்த விரால் மீன் குழம்புல மீனை போட்டு வேக வைப்போம். இந்த முட்டை குழம்புல முட்டையை போட்டு புளிக்குழம்பு வைப்போம். அவ்வளவுதான் வித்தியாசம். அந்த வீடியோவை நான் டெஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி அதே குழம்ப நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கலை, டைரெக்டாக முட்டை சேர்க்குறதுனுடைய வீடியோவை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த குழம்பு நல்லா கொதித்து வரும்பொழுது நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்ட முட்டையை இதில் சேர்க்குறோம்.
நம்ம ஆல்ரெடி வேக வச்ச முட்டையை தான் இந்த குழம்புல சேர்க்குறோம். அதனால் முட்டையை சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த 5 நிமிஷமும் அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கொஞ்சம் வித்தியாசமான முட்டை புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்ற வீடியோ பார்த்தோம். நம்மளோட சலிமா சமையல் சேனலில் நிறைய சமையல் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். எல்லா வீடியோஸும் பாருங்கள். உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சலிமா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Happiness is home made. Thank you for வாட்சிங்.